என்ன மாதிரி இந்த இடத்த பற்றி என்ன சொல்கிறீங்க? கொடுங்க கொடுங்க. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இலங்கையில் இருக்கிற badulla மாவட்டத்துக்குரிய எல்லா இடத்துல நிற்கிறோம். இலங்கையை பொறுத்த மட்டும் சுற்றுலா வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான இடம். நேற்று இரவு நாங்கள் பார்த்துருப்போம். இங்கே அந்த பிறகுதான் நடந்தது. உண்மையிலுமே அது எனக்கு ஒரு வித்தியாசமாக இருந்தது. எனக்கு தெரியாது அப்படியெல்லாம் நடக்க மாட்டேங்க. இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு ட்ரெயின் உண்டு டூரிஸ்டாக்களுக்காகவே அறிமுகப்படுத்தியிருக்கிறோம். அந்த ரயிலில் கூட்டிகிட்டு போனோம். அதெல்லாம் இந்த ரெயின் ஷெடியூலெல்லாம் பார்த்து நான் போய்ட்டு கன்சல்ட் பண்ணினான். பாப்பேன், நான் அதை உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு சொல்கிறேன். அதோடு வந்து பார்த்திங்கன்னா நைனாஷ் பார்க்குற ஐடியா இருக்குது. அதே மாதிரி ராவணா வாட்டர்ஃபால் பார்க்குற ஐடியா இருக்குது. அதே மாதிரி ராவணா ஃப்ளைங் ஐடியா இருக்குது. லிட்டில் அடம் ஸ்பீக்கர் ஒரு ஐடியா இருக்குது. எல்லாத்துக்கும் ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கணும். பார்ப்போம் என்ன மாதிரி நடக்க போகுதுண்டு. அதோட நான் நேற்று தங்கின ரூம் வந்து ஓரளவு ஓகே ஆகலும் நல்லம் அப்படின்னு சொல்லிடாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று அவையில் தங்கின ரூமில் வந்து அந்த டப் இருக்குது, குளிக்கிற டப் வந்து இல்லை. பிறகு என்ன நடந்தேன்டா அதில் கால் பண்ணி சொல்லி இதாக்கினது. அதோட இங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட்டும் இருக்குன்னு சொல்லியிருக்கணும் நைட்டு. அது வந்து நாலு பேர் தங்குறதுக்கு பத்தாயிரத்தி அஞ்சூறு ரூபாயும், ரெண்டு பேருக்கு எட்டாயிரத்தி அஞ்சூறு ரூபாயும் வந்து ரெண்டு பேர் தங்கிக்கலாம் கொஞ்சம் கூட காசு மாதிரி ஃபீல் ஆகுது. இப்போ பாருங்க, நாங்கள் சிட்டி ஹெவன் விளாண்டு இவன் இதுதான், அதாவது கிராண்ட் சிட்டி ஹோட்டல் இதுதான். அதுவும் மூன்றாம் மாடியில் ரூமை தந்துட்டாங்க. அங்கே இருந்து ரங்கு ரங்குறது ஓரளவு ஓகே, ஏறுறது வந்து பயங்கர கஷ்டம். ஏற்கனவே வெள்ளைக்காரர்கள்லாம் விரிக்கணும். இப்போ இதில் பாருங்க, சம்பல் வச்சுருக்கணும், அதே மாதிரி முட்டை வச்சுருக்கணும். இது வந்து பருப்பு வெஸ்டர்ன் சைடில் இருக்குது அப்படின்னு சொன்னது. பானை இருக்கா, மற்றது சோறு இருக்கா. இந்த இதில் எல்லாம் பாருங்கள். சாப்பிடுவாங்க, இதை போட்டு பசிக்குது. எப்படி கொண்டு வந்து ஓடுறாண்டு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் அது இந்த இடம் வெளியில் போயிடும். அதுக்கு முன்னே தேயிலை தோட்டத்தில் நிப்பாட்டினது இருக்கு. நாங்களும் அங்கே நுரலியால் பார்க்குறேன்னு நினச்சது அது மிஸ் ஆகிட்டு அதை அலைஞ்சு எடுத்தது. அதே மாதிரி வெள்ளைக்காராக்களும் நிறைய பேர் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம் இந்த இடத்துல. சரி, இப்போ டெமோரா டெமோதரா ஏதோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ டிக்கெட் எடுக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் வெயிட் பண்ணினா லோக்கல் எல்லாமே, அதே மாதிரி ஃபாரினர்ஸும் வெயிட் பண்ணினா. சரி, இப்போ டிக்கெட் எடுத்தாச்சு. இதில் என்ன அந்த ஸ்பெஷல் ட்ரெயினில் போகிறதுக்கு எல்லாருக்கும் போகிறதுக்கு வந்து ஐம்பது ரூபா தான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதே மாதிரி ஃபாரினர்ண்டா அதுக்கு வந்து ஆயிரம் ரூபா காசு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இப்போ வெயிட் பண்ணணும் அந்த ட்ரெயினுக்கு. ஒம்பது இருபதுக்கு இந்த ப்ளூ கலர் ட்ரெயின் வரும், ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சனிக்கிழமை இன்றைக்கு.
ஓ நாங்கள் ஒம்பது நாற்பது ட்ரெயின் ஸ்பெஷல் ட்ரெயினில் போகிறோம். அடுத்தது இதிலெல்லாம் செகண்ட் கிளாஸ் போல் இருக்குது, ஃப்ரீயாக போகுது. அந்த ட்ரெயின் வந்து இன்றைக்கு ரெண்டு பெட்டியோட தான் வருது. அங்கே ரெண்டு வியூ பார்க்கணும். அப்படியே சுற்றி இதால் ஏறி இங்கே வரும். ஆ நாலு பெட்டி தான் இருக்குது போல் இருக்குது. ஏற்கனவே ஆக்கள் ஒரு தொகை சாட்டி காத்தாட்டு எல்லாத்துலையும் ஏறலாம், இதுக்கெல்லாம் நிற்கணும். ஆனால் இது ஃபுல்லாக இருக்கு எப்படி? சரி ஏறும் ஏறும், இது இதுக்குள்ள ஏறும். இது பாருங்களேன் எவ்வளோ இறங்கிக்கிறான். இதுக்குள்ள எங்கே ஃபோட்டோ எடுக்கிறது, என்னத்தை செய்கிறது அப்படிஞ்சிடும். இதில் ரங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன் நைனாச்சில். இதுலேயே பார்த்தீங்கன்னா ரக்கி நாங்கள் ஃபோட்டோ எடுக்கலாம், என்ன செய்யலாம். திருப்பி இதில் ஏறலாம் போல இருக்கு, என்னென்னு தெரியல. இதில் ரங்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். வயசு போனாக்கலாம்டா ரங்காதீங்க தயவுசெய்து. இந்த இடத்துல ஒரு முந்நூறு நானூறு பேர் நிற்பான் அவ்வளோ.
ஒரு இருபது நிமிஷம் நின்று இருக்கும். அதுக்கு பிறகு எடுக்கிறோம் ட்ரெயினை. வேறு ஆட்களெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கணும், நாங்கள் போகவில்லை இதில். ஓ ஓ ஓ இல்லை இல்லை இல்லை, அதை ஏறுறதுக்காக ஆக்கள். பின்னால் இருக்கிறது புக்கிங். புக்கிங் பண்ணால் தான் அதில் இருந்து பார்த்துட்டு போகலாம்.
We have school time. We have a race with my friends like this. Thank you. Thank no you. Worries. <laughs> Because we have a walking distance to uh, home to school, like okay. One and a half kilometers. We use, oh, we use the railway. Sorry.
இப்போ இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கிறோம். அங்கே அப்படியே நான் நீலக்கலர் ட்ரெயின் வர்ற ட்ரெயின் தான் பிளான் பண்ணேன். ஆனால் சரி இது ஓகே, நான் திருப்பி நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் அங்கே இருந்து ஒரு ஆட்டோ பிடிச்சி இங்கே வரணும். இதெல்லாம் நல்லாயிருக்கும் வியூ. ஃபோட்டோ எடுக்கிறதே கஷ்டமான ஒரு வேலையாக இருக்குது இதுக்கு, அவ்வளோ ஆக்கள். ஓகே, இப்போ எல்லாம் நீ குடிச்சிட்டு இதுலேருந்து விலைக்கிட்ட ஆட்டோ பிடிச்சி தான் போக வேணும். இதுலேருந்து எல்லா ரயில்வே ஸ்டேஷனுக்கும் எவ்வளோ கேட்கணும் தெரியல, பார்ப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் முடிவு பண்ணணும். வேனை வேற சொல்லணும், ஆட்டோ கொண்டு போய் நிப்பாட்டுறது. இப்போ உங்களை ட்ரெஸ் பண்ணுறது மட்டும் ஒரு கலாசா தனித்துவமாக இருக்குது. நாங்கள் என்னத்தை போட்டாலும் இப்போ வந்து கொண்டு கேட்கல, சுவிஸ்லேருந்து வந்த ஒரு அண்ணாவை சந்திச்சேன் நான். நல்ல மாதிரி காய்ச்சார், எனக்கு பிடிச்ச யூடியூபரில் நானும் வருது அப்படின்ட்டு ஐயோ அப்படியாண்டுட்டு இப்போ போய் கொண்டிருக்கோம். நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணார். அதே மாதிரி கொமெண்ட்ஸ் எல்லாம் தாராளமாக சிலருக்கு கிளிக் பண்ண அப்படின்றார். ஐடி சொல்ல மாட்டேன்னு சொன்னார், கடைசியாக சொன்னார். இருக்கட்டும். மூன்று கிலோமீட்டர் ட்ரிப் வந்திருக்கணுமா வேல் பரவாயில்ல, நாங்களாக ஏழு எட்டு நாள் தான் எங்களோட ட்ரிப் வந்து தாக்கு பிடிக்கும். மூன்று கிலோமீட்டர். அதோட இப்போ ட்ரோன் எடுக்க வேறு வழிக்கிட்டார். யாராவது வந்து எடுக்காதீங்க அப்படின்னு சொன்னான்னா யாருன்னு தெரியல, எடுக்கலாம் இதில் தாராளமாக. குகையிலையும் ஃபோட்டோ எடுக்க வச்சுட்டு வலிக்கிட்டா சரி. தெரியல எவ்வளோ கேட்க போகிறாங்களோ தெரியல, பாப்போம். பாக்கி முந்நூறுரூவா அஞ்சூறுரூவான்றாங்க, எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்களோ தெரியல, பார்ப்போம். இதால் தான் கொஞ்சம் வேகமான அகல் வரண்டா வரலாம். வா வாகனத்தை அங்கே விட்டுட்டு. இதில் முன்னுக்கு ஒரு பார்க்கிங் இருந்தது, அது வரைக்கும் வாகனம் வர்றது கஷ்டம் பண்ணிதான் நான் கயசெல்லாம் வந்திருக்கு, பிரச்சனை இல்லை, வரலாம். இது அப்போ அஞ்சூறுரூவா பாக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். நாங்கள் பைக்கில் வந்து போகிறதால தெரியல, இப்படியான விஷயங்கள்லாம் தெரியல. பிடிக்கிறாங்க ஆட்டோலாம் பிரேக் என்ன நம்பிக்கையில் பிடிக்கிறாங்களோ தெரியல. சரி, இப்போ இதில் ரங்கியாச்சு, இடையில தான் ரக்கி இருக்கணும். இவன் வாழ்வதெங்கே வாகனம் வந்துட்டு
எங்கே பின்னுக்கு போகுதுன்னு தெரியல வெங்காயம்.
இப்போ வாகனம் விடலாமா தெரியலையில. வாகனத்தில் எப்போ போனான் ஒரு மாதிரி. ஓகே, எங்களோட வாகனத்தை பார்க் பண்ணிட்டோம். இதுக்குள்ள எல்லாம் உண்டுக்கு பயங்கர டிராஃபிக்காக இருக்குது. நீங்கள் இந்த ரெண்டு மாதம் வந்தாலே இந்த ஒரு பிரச்சனை இருக்கும் இந்த எல்லா பொருத்தம் பண்ணல. அது உண்டை சனிக்கிழமை சொல்லவே தேவையில்லை. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகலாம். ஆனால் வேலை நடத்தி கூட்டிகிட்டு போனால் களைச்சி போயிருக்கணும். அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் தான் கூட்டிகிட்டு போகிறேன். ஆட்டோவில் நான் இங்கே போனேன். ஓ, ஆட்டோவில் தான் போகணும். இப்போ இதில் இந்த போகிறதுக்கு மேலே அஞ்சூறுரூவா காசா? ஓ, இதில் வாகனங்கள் நிற்கிது பாருங்க. இதுகள் வந்து இங்கே புக் பண்ணினா மட்டும்தான் வாகனத்தில் வரலாம். அதுவும் வேறு பாதை இருக்குது அப்படின்னு சொன்னவேல். முதல்ல இந்த இடத்துல எல்லாம் அது ஊஞ்சல் இல்லை, இப்போ எல்லாம் இதில் அறிமுகப்படுத்தியிருக்கணும். நாங்கள் ஏற்கனவே ஆம்லோ டவர் அடியில் பார்த்துருப்போம். இதில் செய்தாலும் நல்லா இருக்கும் வியூ. இதில் கொஞ்சம் பயப்பட தேவையில்லை. ஆனால் கிட்டத்தட்ட அதே பேக்கேஜ் தான், அங்கே என்ன மாதிரி இருக்கோ அதே தான். இது பாருங்க, இதில் எல்லாம் ஸ்விம்மிங் பூலில் இருந்து ஃபன் பண்ணி கொண்டிருக்கணும். நீங்களும் வந்தால் ஃபன் பண்ணலாம். அதோட தொண்ணூற்றி எட்டு இதை வச்சுருக்கணும் புதுசாக, அதில் ஃபோட்டோ எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் இதுலேருந்து மேலே ஷிப் லைன் போய் அலான் ஷிப்புக்கும் வரப்போகிறோம். மேலே வந்துட்டோம். உள்ளே போய் பார்ப்போம் டிக்கெட் எவ்வளோண்டு. லோக்கலுக்கு ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா ஏதோ, இப்போ என்ன மாதிரி எனக்கு தெரியலை. ஒரு ஒரு பேக்கேஜ் இருக்குது. இப்போ உள்ள விசாரிச்சேன் நான், லோக்கலுக்கு வந்து ஐயாயிரமாம். அதே மாதிரி இல்லை ஃபாரினர்ஸுக்கு வந்து தொள்ளாயிரத்தி சி ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா, தொ தொள்ளாயிரமோ இது ஒன்று சொன்னவேல். இதில் பாருங்க, சும்மா சீறி கொண்டு போகுது. வா, வேறு ரகம் ஆசையாக தான் இருக்கும். சரிப்பா, பார்த்தீங்கன்னா இதில் வந்து நாங்கள் ஆப்பில் ஸ்கேன் பண்ணி ஒரு கியூஆர் கோட் இருக்குது, அதில் ஃபில் பண்ணணும். அதால் ஃபாரினர்ஸாக இருந்தால் ஃபாரினர்ஸுண்ட பாஸ்போர்ட் கொடுக்கணும், லோக்கலாக இருந்தால் லோக்கல் இது கொடுக்கணும். இதில் எல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு பேக்கேஜுகள் என்ன மாதிரின்றதெல்லாம் போட்டிருக்கணும். சுடுறது மற்றது இந்த இதில் எல்லாம் ஃபுல் பேக்கேஜும் இருக்குது. நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இங்கே கோபுரம் ரெண்டு எவ்வளோ அந்த மாதிரி எல்லாம் போட்டிருக்கணும். இப்போ இதில் சின்ன பிள்ளைய வந்து கேபிள் ஷிப்பில் என்னை விட ரை பண்ணவில்லை. அது இருபத்தேழு கிலோ இருக்கிறால சில வேளை இடையில நின்று வேணும் அப்படின்றதுக்காக அதில் போயிடாது அப்படின்னு சொல்லினோம். இப்போ அதுக்குள்ளே வந்து ஸ்கேன் பண்ணி எல்லாம் ஃபோமை ஃபில் பண்ண பிறகு இதுக்குள்ளே போய் காசு பே பண்ணணுமாம். எல்லா சிஸ்டத்தையுமே இப்போ மாற்றிடணும். இதில் பாருங்கள், கேஷியர் கியர் ரூம்ஸ் அப்படின்னு போட்டிருக்கணும். ஃபுல்லாகவே மாறிடு சிஸ்டம் ஃபுல்லாக இங்கே. ஓகே, இப்போ அதில் அந்த அண்ணா மட்டும் வரையில மற்ற எல்லோரும் வந்து இப்போ ஏற போகிறோமே. என்ன ஒன்று ஐம்பதுக்கு தான் இது திறக்குமாம். அப்போ நாங்கள் ஏற போகிறோம் மேலே ஒன்று ஐம்பது கிலோ மேலே போயிட்டு வரலாம்னு நம்புகிறேன். இதில் வேறுங்க ராவண இல்லை சரவணாலயம் மட்டும் போட்டிருக்கணும். சரணாலயத்துக்கு பதிலாக ஹலோ.
நேராக போகலாம், நேராக வந்துட்டோம் வந்துட்டோம். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துலேயே மேலே வரலாம். இதுலேருந்து மேலே போகணும். அங்கே சிலை இருக்குது, புத்தர் சிலை. இதில் ஒரு வியூ இருக்குது. அந்த கல்லில் நிற்கணும், ஃபோட்டோ எடுக்கலாம். சரி, இப்போ அதில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இங்கால மேல் பக்கம் வியூவுக்கு போக மட்டும் போய் கொண்டிருக்கோம். இவர்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது, பொம்மை குட்டி மாதிரி இருக்குது. ஓகே, இப்போ இதெல்லாம் வேலையை முடிச்சுட்டோம். அங்கால பக்கம் போகலாம். அதுக்குள்ளே போகிறது ரிஸ்க்கு. அது வேலையெல்லாம் முடிச்சு கொண்டு இப்படி இருந்த ரேட்டு வந்தீங்கன்னா மறைய பண்ணி பாருங்கள், வியூவை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சரி, இப்போ வந்து அப்படியே ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்கோம். ப்ரோ எல்லாம் நெருப்பு நான் கண்ணாடியெல்லாம் போட்டு நெருப்பு எடுக்கிறீங்க. என்ன மாதிரி இந்த இடத்த பேர் என்ன சொல்கிறீங்க? என்ன எப்படி என்ன வேறு எல்லாரும் ரங்கினம். அதே மாதிரி ப்ரோ வந்து ட்ரோன் ஷாட் எடுத்து கொண்டிருக்கார். அதை நாங்கள் பார்க்கலாம். அப்பப்போ ட்ரோன் ஷாட் பார்த்துருப்பீங்க, அவர் எடுத்தது தான். அப்படியே மினி ட்ரோன், அது எழும்புறதுங்களுக்காக போகிறதுன்னு தெரியாது. அப்போ வடிவா பயப்படாமல் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி நாங்களும் இப்போ இறங்குவோம் இதில் இருந்து. இந்த இடமெல்லாம் நடந்து நடந்து அப்படியே பெரிய ஒரு சமவெளி ரோட் ஆகிடும். ஆனால் இதில் வந்து காப்பட் ரோடு அடிச்சு விட அப்படி இருக்கும். அதில் தன்மையெல்லாம் போயிடும், ஆனால் நல்லா இருக்கும். இல்லை பாருங்கள், சின்ன சின்ன வெள்ளை பிள்ளை, வெள்ளைக்கார பிள்ளை நேற்று இப்போ இப்போ மேலே ஏறணும் இதில்.
முதல் இந்த மலையில் வந்து புத்தர் சிலை ஒன்று வச்சுருந்தவை, ஆனால் இப்போ எடுத்துட்டு ஒவ்வொரு மலையும் ஏறினாங்க. செத்த கதை. இதில் ஒரு சைவ கோயில் இல்லை பௌத்த கோயிலோ தெரியல, கொடி கட்டி இருக்கணும். அப்படியே மேலே போய் இதுலேயும் ஃபோட்டோ எடுத்தால் நல்லாயிருக்கும். இதில் வேறு வா, இதுக்குள்ளே இறங்கி நின்று தான் ஃபோட்டோ எடுக்கணும். அங்கே பாருங்க, அங்கே போகலாம். ஆனால் வேற மாட்டேன், நான் இங்கால பக்கம் வியூ காட்டுறேன். இல்லை கஷ்டப்பட்டு ஏறி நிற்கிறேன். இறங்கும்.
வெட்டிட்டு முடியுங்க போட்டோ எடுக்கிற.
வா, மேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக டஸ்ட் அடிக்குது.
அந்த ஜல்லி இருக்கிற அந்த ஜல்லிகளுக்கு மேலே விட்டால் தான் அவங்களோட உடம்பு கருப்பாங்க.
ம் இல்லை அதால் போகுது இல்லை, இதால் இறங்கலாம்.
Die ähm,
ம்
என்னப்பா இது போதாது.
குறுக்கு பாதையால் இறங்குறாண்டு குருட்டுத்தனமாக இறங்கிட்டோம். ஓகே, படிகளுக்கு வந்தாச்சு. துண்டு நாய்க்கு எதுவும் சாப்பாடு கொடுக்கணும். ம் ஏய், இது விடிய தூக்கிட்டவா? ஏய், விடிய தூக்கினவா இந்த நாய்? விடிய இந்த நாயை தூக்கினவா கொண்டு தெரியுதா வெள்ளக்காரி? பரவாயில்ல, மேலே போயிட்டு வர்றதுக்கு ஒரு இருபது நிமிஷம், வர்றதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம், அதே மாதிரி அங்கே ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம், அவ்வளோதான். மற்றதுக்கு போகிறதால இதில் இந்த விளையாட்டும் நீங்கள் செய்யலாம். இப்போ லஞ்ச் பிரேக் விட்டுருக்கணும். இதுக்கு அப்புறம் தான் தொடங்கும். ரெண்டு பேரும் போக போயிடும் சின்ன பிள்ளை. நாங்கள் மேலே போயிட்டு வந்த பிறகு இதில் வெயிட்டிங்கில் எவ்வளோ பேர் நிற்கிறோம். இப்போ ஒரு இப்போ இதில் பார்த்தீங்கன்னா லைனில் வெயிட் பண்ணணும்னு நினச்சினா, ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதில் நம்பர் விழுது. எப்போ எப்போ பதினஞ்சாவையோ அந்த ஓர்டர்லேயே விழுது, அந்த ஓர்டர்லேயே போகணும். சரி, ஓகே, எல்லாம் முடிச்சிட்டு நம் இப்போ முடிச்சிட்டு வெளிக்கிட்டோம். அவையில் போனதை நான் எடுக்க மறந்துட்டு ஆட்டோவில் பிடிச்சிட்டு போனேன்.
எங்கே ஹேண்ட் ஓவர் பண்ணணும்? நிறுத்தம். ஆ ஹரி ஆஸ்தவருக்கு எடுங்க ஒரு ம் கிருஷ்ணாந்த குழம்பிட்டீங்க, எடுங்க.
ஓ இப்போ இறங்கினோம். ஓகே ஓகே இப்போ லம் ரைஸ் ஒன்று நாங்கள் வந்துட்டு அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகிட்டு இதில் வெயிட் பண்ணி அதில் பாருங்க எல்லாமே பயங்கரமாக சுடும். அதை மட்டும் கவனத்தில் வச்சுக்கொள்ளணும். சரி, இப்போ சாப்பிட்டோம். ஓகே, ஆனால் பில் தான் வந்து பார்த்திங்கன்னா பத்தாயிரம், சர்வீஸ் சார்ஜ் வந்து ஆயிரம் ரூபா எடுத்துட்டோம் இந்த இடத்துல. அதை மட்டும் யோசிச்சு கொள்ளுங்க. இப்போ வெளிக்கிடும் இதுலேருந்து ராவணா வாட்டர் ஃபால் பார்த்துட்டு அப்படியே கதிர்காம. இப்போ பார்த்தீங்கன்னா ராவணா வாட்டர் ஃபாலுக்கு வந்துட்டோம். இதில் பாருங்களேன் இவ்வளோ பேர் நிற்கிறோம். அதில் ஒரு தொகையான ஆட்கள் தமிழாக்கள் தான் போல இருக்கும். ஃபுல்லாக குளிச்சு கொண்டு இருக்கிறோம். இல்லை ட்ரோன் ஷாட்டும் எடுத்தவே. என்னட்ட ட்ரோன் இருந்தும் நான் அதை வெளியில் எடுக்கலை. அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. மற்ற அவற்றை மகன் எடுப்பார், அதில் நான் எடுத்தாருந்தா நான் கட்டாயம் உங்களுக்கு போடுறேன். வேறு இவ்வளோ பேரண்டு ஒரு தொகை அப்படி பா. ஆனால் இந்த முறை தண்ணி வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்குது. மற்ற டைமில் சும்மா நெருப்பாக இருக்குது தண்ணி. அதுக்குள்ளே போய் எல்லாரும் கப்புள்ஸ் ஃபோட்டோஸ் எடுக்கிறோம்.
சரி, இப்போ இதில் ட்ரோன் ஷாட்டும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எங்கேயுமே நிப்பாட்ட போகிறதில்ல. த்ரூ அப்படியே என்னென்னு பார்த்தீங்கன்னா கதிர்காம தான். இதுலேருந்து வெளில போய் புத்தலை போய் அதுக்கப்புறம் தான் போகிறோம். பாருங்க, டிக்டோ எல்லாம் இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டி எல்லாம் வச்சுருக்கார். அப்பா வேறு ரகண்டாப்பா. இதில் வந்து நீங்கள் பயப்படாத ட்ரோன் ஷாட் எடுக்கலாம். ஏன்னா இது ஒரு ஃபோட்டோ ஷூட் ஏரியா மாதிரி தான் கிட்டத்தட்ட. அதால் பயப்படவே தேவையில்லை. எல்லாருமே ஃபோட்டோ எடுத்து கொண்டிருக்காங்க.
வெள்ளை வாய.
ஆ பார்த்தீங்களா,
அவன் என்னதுக்குடா லைட் அடிச்சுட்டு போறீங்க?
உங்களோட பழம் வேண்டிட்டு வந்து நாங்கள் ஜானைக்கு போட
பழத்தை அப்படி விரிச்சு காட்டுங்க, இல்லாட்டி விடாது.
இல்லை. இப்போயே இப்போ திரும்ப பாருங்க எங்களுக்கு.
கேம் கேட்கும் ப்ரோ, தான் நான் போயிட்டேன்.
எனக்கு என்னவோ தேவையில்லாத வேலை மாதிரி இருக்குது. பூட்டிட்டு போயிருக்கலாம்.
ஆ
குட்டி ஜானையோட நிற்கிறது சிலாம ஒன்றும் செய்யாது. போடுவோம் அதில் ப்ரோ. ஆ ரைட். உடனே எப்படி எடுத்து நிப்பாட்டுங்க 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 பார்ப்போம்.
ஆ
ஓகே, இதில் பாருங்க, ரெண்டு யானைகள் நிற்கிது. தாய் அம்மாவோல இருக்குது, தாய் அப்பாவோல இருக்குது, குட்டி யானை ஒன்று நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா யானை சாப்பாடு போட்டுட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அது சாப்பிட்டு முடிய திரத்திட்டு ஓடி ஏற வலிக்கிட்டு ஓட்ட வேண்டாம். வேன் மண்டையில அடிச்சிட்டு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்.
முன்னாடி
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ரோ பழம் போட போகிறார். அங்கால பக்கம் நிற்கிது ப்ரோட்ட சைட்டுக்கு.
ப்ரோ பழம் போடுவேன்,
எங்களுக்கு ஓடி எட்டவா வச்சு போடுங்க, பக்கத்தில் எடுக்காதுங்க.
மறைக்காட்டி போவோம்.
இல்லை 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 இல்லை, ஸ்லோ பண்ணி போடுங்க ப்ரோ, அது ஒன்றும் செய்யாது.
சும்மா இருங்க ப்ரோ, விளையாடு.
ஓஹோ, இந்தா இந்தா, சரி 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 சரி, கொடுங்க கொடுங்க. ஓகே, பக்கத்தில் நிப்பாட்டுங்க. இப்போ
கிட்ட வர விடக்கூடாது.
நிப்பாட்டுங்க பாப்போம் ப்ரோ, நிப்பாட்டு ப்ரோ, பயப்படாதீங்க. பின்னே பார்த்தீங்களா? ஆ
வேனுக்கு அடிச்சு போடுங்க ப்ரோ.
சரி, இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா இதில் விசாகா ஹோட்டல் ஒரு இடத்துல தங்கியிருக்கோம். ரூமுக்கு ஏழாயிரம் ஐயாயிரத்தி அஞ்சூறாயிரம் கேட்டிருக்கணும். இதோட இந்த வீடியோ முடிச்சு கொள்றேன். ஏதாவது ஒரு காரணத்துக்கு அவங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பண்ண கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்கள். பாய் மக்களே, நல்ல ரூம் தங்கலாம்.